சுவாமி ஆளவந்தார் அருளி செய்த சதுஸ்லோகி நான்காம் ஸ்லோகத்தில் சாந்தானந்த மகாவிபூதி பரமம் யத் பிரம்ம ரூபம் ஹரேஹே மூர்த்தம் பிரம்ம ததோபி தத்பிரியதரம் ரூபம் யதத்யத்புதம் யான்யன்யானி யதா சுகம் விஹரதோ ரூபாணி சர்வாணி தானி ஆஹுஸ்வைரனுரூப ரூப விபவைர் காட்டோப கூட்டானிதே என்று பாடுகிறார். பசி, தாகம், சோகம், மோகம், வார்த்திக்யம், மரணம் ஆகிய ஆறு விகாரங்களும் அற்றதாய், ஆனந்தமயமாய், தனக்கு மேலானது அற்றதாய், பெரியதாய் இருப்பதாலும் பிறரை பெரிதாக செய்வதாலும் பிரம்ம சப்தத்தாலே சொல்லப்படுவதாயிருக்கும் ஹரியினுடைய யாதொரு ஸ்வரூபம் உண்டோ அதை காட்டிலும் அந்த பகவானுக்கு மிகவும் பிரியமாயிருப்பதும் கண்ணால் காணக்கூடியதும் பிரம்ம சப்தத்தால் சொல்லப்படுவதும் மிகவும் அற்புதமானதுமான யாதொரு ரூபம் உண்டோ, லீலைக்காக தன் இஷ்டப்படி அவதரிக்கும் போது எம்பெருமானால் கொள்ளப்படும் ராமகிருஷ்ண முதலான யாவை ரூபங்கள் உண்டோ அந்தந்த ரூபங்களெல்லாம் அதற்கு தகுந்தவையாய் தனித்துவம் வாய்ந்ததாய் இருக்கும் சீதா ருக்மணி முதலான உன்னுடைய திவ்ய ரூபங்களால் நன்றாக ஆலிங்கனம் செய்யப்பட்டவை என்று பிரமாணங்கள் சொல்லுகின்றன. இதனால் ஸ்ரீ பகவானுடைய எல்லா நிலைகளிலும் பிராட்டியின் சேர்த்தி சொல்லப்படுகிறது. இந்த நாலு ஸ்லோகங்களாலும் லக்ஷ்மியுடன் கூடிய எம்பெருமானின் சொரூபமே நாம் அடைந்து உஜ்ஜீவிக்க உரிய வழி என்று ஆளவந்தார் அருளி செய்கிறார். ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரத வல்லபாம்.